காப்பாத்துங்க, சவுதி கத்தாரிடம் கதறும் பாகிஸ்தான், எல்லையில் மீண்டும் ஓடவிடும் தாலிபான்கள். பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் எல்லையில் கடும் மோதல் ஏற்பட்டுள்ளது. தாலிபான்களும் பாகிஸ்தான் ராணுவத்துக்கும் இடையே கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு கடும் சண்டை நடந்தது. இதில் பாகிஸ்தான் ராணுவத்தைச் சேர்ந்த ஐம்பத்தி எட்டு பேர் கொல்லப்பட்டனர். இந்த நிலையில்தான் மீண்டும் எல்லையில் இரு தரப்பினரிடையே கடும் துப்பாக்கிச் சண்டை நடந்தது. மீண்டும் பாகிஸ்தானை தாலிபான்கள் ஓடவிட்டு அடித்தனர். ராணுவ வீரர்கள், பொதுமக்கள் கொத்து கொத்தாக கொல்லப்பட்டுள்ளனர். இதனால் பாகிஸ்தான் தங்களை காப்பாற்றும்படி கத்தார் மற்றும் சவுதி அரேபியாவிடம் உதவி கோரியுள்ளது. இது இரு நாடுகளிடையே பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. பாகிஸ்தானும் ஆப்கானிஸ்தானும் அண்டை நாடுகளாக உள்ளன. இரு நாடுகளும் எல்லைகளை பகிர்ந்து கொள்கின்றன. இந்த ஆண்டு தொடக்கம் முதலே இரு நாடுகள் இடையே எல்லையில் பிரச்சினை வெடித்து வருகிறது. ஆப்கானிஸ்தானில் செயல்பட்டு வரும் டிடிபி எனப்படும் தெஹ்ரிக் இ தாலிபான் அமைப்பினர் மற்றும் பாகிஸ்தான் ராணுவம் இடையேயான பிரச்சினையால் மோதல் அவ்வப்போது நடந்து வருகிறது. ஆப்கானிஸ்தானில் தாலிபான்கள் ஆட்சி கொண்டு வரப்பட்டது போல் பாகிஸ்தானிலும் ஷாரியா சட்டத்தின்படி நடக்கும் ஆட்சியை நிறுவ வேண்டும் என்பதுதான் டிடிபி அமைப்பின் நோக்கமாகும். இதனால்தான் பாகிஸ்தான் டிடிபி இடையே எல்லையில் பயங்கர சண்டை நடந்து வருகிறது. சில மாதங்களுக்கு முன்பு டிடிபி அமைப்பினர் பாகிஸ்தான் எல்லைக்குள் நுழைந்து ராணுவ வீரர்களை கொன்றனர். அதன் பிறகு ராணுவ செக் போஸ்டுகளை சிதைத்தனர். இதற்கு சில நாட்களுக்கு முன்பு பாகிஸ்தான் பதிலடி கொடுத்தது. ஆப்கானிஸ்தானுக்குள் புகுந்த பாகிஸ்தான் போர் விமானங்கள் குண்டு வீசி தாக்குதல் நடத்தினர். டிடிபி தாலிபான் தலைவர்களை குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதலில் பத்துக்கும் அதிகமானவர்கள் இறந்தனர். இதனை ஆப்கானிஸ்தானை ஆளும் தாலிபான் அரசு கடுமையாக கண்டித்தது. ஆப்கானிஸ்தானின் பொறுமையை சோதிக்க வேண்டாம், எங்களுடன் விளையாட வேண்டாம், மீறினால் மோசமான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று ஆப்கானிஸ்தான் அரசு வார்னிங் செய்தது. அதன் பிறகு தாலிபான்கள் பாகிஸ்தான் எல்லையில் புகுந்து சரமாரியாக துப்பாக்கிச் சூடு நடத்தினர். ராக்கெட் குண்டுகளையும் வீசினர். பாகிஸ்தான் தரப்பில் ஐம்பத்தி எட்டு பேர் கொல்லப்பட்டனர். இதில் முப்பதுக்கும் அதிகமானவர்கள் இராணுவ வீரர்கள் ஆவார்கள். இதனால் இரு நாடுகளிடையே போர் பதற்றம் ஏற்பட்டது. எப்போது வேண்டுமானாலும் போர் வரலாம் என்று கூறப்பட்டது. ஆனால் அதிர்ஷ்டவசமாக அப்படி எதுவும் நடக்கவில்லை. கத்தாரும் சவுதி அரேபியாவும் நேரடியாக தலையிட்டு இரு தரப்பையும் சமாதானம் செய்து சண்டையை முடித்து வைத்தன. இதையடுத்து எல்லையில் கடந்த இரண்டு நாட்களாக அமைதி நிலவி வந்தது. இதற்கிடையேதான் நேற்று இரவு மீண்டும் சண்டை வெடித்துவிட்டது. தாலிபான் ராணுவமும் பாகிஸ்தான் ராணுவமும் மாறி மாறி துப்பாக்கிச் சூடு நடத்தின. ஆப்கானிஸ்தானின் கந்தகார் மாகாணத்தில் உள்ள ஸ்பின் போல்டாக் மாவட்டத்தில் இரு நாடுகளின் எல்லையில் இந்த துப்பாக்கிச் சண்டை நடந்துள்ளது. எல்லையில் அமைதி நிலவி வந்த நிலையில் திடீரென்று துப்பாக்கிச் சண்டை நடந்துள்ளது. யார் முதலில் துப்பாக்கியால் சுட்டனர் என்பது தெரியவில்லை. இந்த விஷயத்தில் பாகிஸ்தானை ஆப்கானிஸ்தானும் ஆப்கானிஸ்தானை பாகிஸ்தானும் குற்றம் சாட்டி வருகிறது. இந்த தாக்குதலில் ஆப்கானிஸ்தானில் பன்னிரண்டுக்கும் அதிகமான பொதுமக்கள் பலியாகியுள்ளனர். நூறு பேர் வரை காயமடைந்துள்ளனர். இதனை ஆப்கானிஸ்தான் அரசின் செய்தி தொடர்பாளர் ஜபி உல்லா முஜாஹித் உறுதி செய்துள்ளார்.
ஜபி உல்லா முஜாஹித் கூறுகையில், எல்லையில் அமைதி நிலவி வந்தது. ஆனால் இன்று அதிகாலையில் திடீரென்று பாகிஸ்தான் துப்பாக்கியால் சுட்டு தாக்குதல் நடத்தியது. டேங்கிகளால் குண்டுகள் வீசப்பட்டது. கந்தகார் மாகாணத்தில் உள்ள ஸ்பின் போல்டாக் எல்லையில் தாக்குதல் நடத்தப்பட்டது. பன்னிரண்டு பொதுமக்கள் இறந்துள்ளனர். நூற்றுக்கும் அதிகமானவர்கள் காயமடைந்துள்ளனர். இதனால் ஆப்கானிஸ்தான் ராணுவம் சார்பில் பதிலடி கொடுக்கப்பட்டது. இதில் பாகிஸ்தானின் ராணுவ வீரர்கள் ஏராளமாக கொல்லப்பட்டுள்ளனர். பாகிஸ்தான் வீரர்களின் ஆயுதங்கள், டாங்கிகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது என்றார். இதன் மூலம் தாலிபான் ராணுவம் நடத்திய பதிலடியில் கொத்து கொத்தாக பாகிஸ்தான் வீரர்கள் கொல்லப்பட்டு இருக்கிறார்கள். செர்பியாவிடமிருந்து பாகிஸ்தான் வாங்கிய ராட்சத டாங்கியையும் தாலிபான்கள் கைப்பற்றியுள்ளனர். அதன் பிறகு அந்த டாங்கியில் அவர்கள் உலா வரும் வீடியோ தற்போது வெளியாகியுள்ளது. மேலும் தாலிபான் ராணுவம் பாகிஸ்தானை கடுமையாக எச்சரித்துள்ளது. பாகிஸ்தான் தாக்குதலை நிறுத்தும் வரை பதிலடியை தொடர்வோம். இது பாகிஸ்தானுக்கு சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. இப்படியான சூழலில்தான் பாகிஸ்தான் மீண்டும் கத்தார், சவுதி அரேபியாவிடம் உதவி கோரியுள்ளது. எங்களை எப்படியாவது மீண்டும் காப்பாற்றுங்கள் என்று பாகிஸ்தான் கத்தார் மற்றும் சவுதி அரேபியாவிடம் கதறி உள்ளது. இருப்பினும் தற்போது பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் எல்லையில் இரு நாட்டு படையினரும் உஷார் நிலையில் உள்ளனர். இதனால் போர் பதற்றம் தொடர்ந்து வருகிறது.